ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான மூன்று ரகசியத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய மூன்று ரகசியங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஆன்மீக வழியில் நடக்கணும்னு விருப்பப்படுறவங்க ஒவ்வொருத்தங்களும் இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. இந்த ஆன்மீகம் கலந்த இந்த நம்ம லௌகீக வாழ்க்கை, அதாவது நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டே ஆன்மீகத்தில் பயணம் செய்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒரு பதிவு முக்கியமான ஒரு பதிவு. இந்த லைஃப், இந்த வாழ்க்கை நம்ம குடும்ப வாழ்க்கையோடு சேர்ந்து இறை வாழ்க்கையை மேற்கொண்டு இருக்கோம். ஆன்மீகத்தின் படியில் நம்ம ஒவ்வொரு நிலையும் கடந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். கடந்து கடந்து போகணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமான மூன்று விஷயங்கள் இதில் இருக்கு. ஒன்று சாதனை, இரண்டாவது சேவை, மூன்றாவது கர்மம். எல்லாமே எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுவதுமாக கேளுங்க. இந்த மூன்று விஷயங்கள், சாதனை, சேவை, கர்மம், இந்த மூன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக வந்து உதவி செய்யும். இந்த மூன்று விஷயமும் வேறு வேறு இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது, ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்யும். அதனால் இந்த மூன்று விஷயங்களையுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அதில் முதலாவது சாதனை. இந்த சாதனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தரோட அன்றாட வாழ்க்கையில் அவர் செய்கிற விஷயத்தை வச்சு அவரை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் எந்திரிக்கிறாரு அப்படின்னா, காலைல எந்திரிச்ச உடனே இன்றைக்கி என்ன செய்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக செய்தித்தாள்களை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவார். நியூஸ் சேனல்லாம் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவார். இன்னும் ஒரு சிலர் எந்திரிச்ச உடனே டீ காஃபி தேடி அலைவாங்க. எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வந்து டீ காஃபி குடிச்சே ஆகணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஒரு வேளை செஞ்சிட்ருப்போம், இல்லைனா இந்த மாதிரியான நபர்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். எதுவும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு சம்மந்தமில்லாத விஷயங்கள் கிடையாது. இப்போ நம்ம பேசுகிற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள் இது எல்லாமே. இப்படி ஒரு சில பேர் டீ காஃபியை தேடி போவாங்க. இன்னும் ஒரு சில பேர் எந்திரிச்சோடனே இப்போ எல்லாருக்கும் இருக்கிற முக்கியமான ஒரு பழக்கம், கையில் இருக்க இந்த மொபைல் ஃபோன் உடனே எடுத்துருவாங்க. என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லைனா நைட்டு நம்ம போஸ்ட் பண்ணமே அந்த போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை. இன்னொரு சில பேர் காலை எந்திரிச்ச உடனே ஒரு சில நண் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு குட் மார்னிங் மெசேஜ்லாம் அனுப்புறதெல்லாம் பழக்கம் வச்சுருப்பாங்க. இதில் ஒரு சில நபர்கள் எந்திரிச்ச உடனே முதல்ல இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிடுவாங்க. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி அவங்க செய்கிற வேலைகளை வைத்து அவங்க எதற்கு முக்கியத்துவம் தராங்கன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்க காலைல எந்திரிச்ச உடனே என்ன முக்கியமாக செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அதை வைத்து அவங்களோட முக்கியத்துவம், எதற்காக முக்கியத்துவம் தராங்கன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்ச உடனே நாம ஜெபம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த நாம ஜபம் செய்கிறதுலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து இல்லை எனக்கு வந்து இந்த மாத விளக்கு, இந்த பெண்களுக்கு உண்டான அந்த மூன்று நாட்கள் அந்த மாதிரியான நேரத்தில் நாம ஜபம் பண்ண வேணாம் அப்படின்னு ஒத்தி வச்சுடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்னோடய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து இற இறந்துட்டாங்க, அதனால் நான் நாம ஜபம் வந்து இப்போ செய்ய முடியாது, அந்த மாதிரிலாம் ஒத்தி வச்சுருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தூய பக்திக்கு எந்த ஒரு இழுக்கும் அழுக்கும் கிடையாது. தூய பக்திக்கு அதையெல்லாம் கிடையாது. இப்போ வினிதாவோ அனிதாவோ, இல்லை உதாரணத்துக்கு தான் பேர் சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மூன்று நாட்கள் இந்த மாதிரி இருக்குது, நான் வந்து படிக்க மாட்டேன், நாம ஜபம் நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த மூன்று நாட்களில் இறைவன் இல்லை நீ வந்து ரொம்ப அழுக்காக இருக்க, இந்த மூன்று நாட்களில் உன்னோட இதயத்தில் நான் இருக்க மாட்டேன் இந்த மூன்று நாட்கள் அப்படின்னு நம்ம வணங்குற சாயி நம்மளை விட்டு போயிடுவாரா என்ன? போக மாட்டார், நம்ம கூடவே தான் இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளோட உறவினர்கள் இறந்துட்டாங்க அது இதுன்னு நம்ம இந்த மாதிரியான காரணங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான நேரங்களில் கூட நம்ம சரியான நேரத்திற்கு உணவு எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம், குளிக்கிறோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். தலை சீவுறதுலேருந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ இதற்கு மட்டும் எதற்காக விலக்கு கொடுக்கணும்? நம்ம வணங்குற இறைவன் நம்ம கூட இருக்கார், நம்மளோட இதயத்தில் இருக்கார். இல்லை நீ அழுக்காக இருக்க இந்த டைமில் அப்படின்னு நம்மளை விட்டு இறங்கி போகிறது கிடையாது. அப்போ இதில் இந்த முக்கியமானது சாதனை. தினமும் நம்ம என்ன பண்ணணும்? இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணணும். அடுத்தது இரண்டாவது சேவை. பகவானுக்கு நெய்வேத்தியம் படைப்பது, தீபாராதனை காமிப்பது, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி மாதிரி அவரை போற்றி துதி பாடுகிற முக்கியமான புத்தகமெல்லாம் படிக்கிறது. நம்ம எந்த கடவுளை வணங்குறோமோ அந்த கடவுளுக்கு உகந்த புத்தகங்கள், அவரை போற்றி துதி பாடுகிற அந்த புத்தகங்கள்லாம் வந்து படிக்கிறோம். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மந்திரங்கள் சொல்வது கிடையாது. இறைவனை போற்றி துதி பாடுகிற புத்தகங்கள். ஒரு சில நண்பர்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாபாவுக்கு மந்திரமே கிடையாதுங்கிறதெல்லாம் போய் இப்போ பாபாவுக்கு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மந்திரம்ங்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு மந்திரமாக வந்து வச்சிட்ருக்கோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் ஒவ்வொரு கடவுளுக்கும் அவங்கள போற்றி துதி பாடுகிற அந்த ஒரு எதிர்பார்க்காத ஒரு சேவைன்னு இருக்குல்ல, அதை வந்து செய்யணும். அந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் எடுத்து படிக்கணும். இப்போ நம்ம சாய்க்குன்னா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, அந்த மாதிரி திருப்புகழ், திருவாசகம், திருவெண்பா, இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளை போற்றி துதி பாடுகிற ஒவ்வொரு புத்தகங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும். நைவேத்தியம் படைப்பது, தீபாராதனை காமிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேவையில் போகும். அதே நேரத்தில் பிரச்சாரம் செய்யணும். பிரச்சாரம் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முன்னாடிலாம் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்நாள் முடிவதற்குள்ளே ஒரு மரத்தையாவது நட்டு வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினப்பாங்க. அதாவது அந்த ஒரு மரம் வந்து ஆயிரம் மரங்களை வந்து உருவாக்கும். ஒரு மாமரத்தை நட்டு வச்சா தான் இறந்ததுக்கப்புறமும் தன்னோட காலத்துக்கு அப்புறமும் அடுத்த சந்ததிகளுக்கு அது வந்து காய் கனிகள்லாம் கொடுக்கும் அப்படின்னு ஒரு மாமரத்தை நட்டு வச்சுட்டு போவாங்க. ஆனால் ஒருத்தர் ஒரு மாமரத்தை தான் நட்டு வைப்பார். ஆனால் அந்த ஒரு மாமரத்துலேருந்து ஆயிரம் மரங்கள் உருவாகும். மாமரம் மட்டும் கிடையாது, ஆலமரம், அரச மரத்துலேருந்து எல்லா மரங்களும் அதே மாதிரி தான். இப்போ இதெல்லாம் சேவையில் வந்து வரும். ஒன்று சாதனை, இரண்டாவது சேவை, இந்த மூன்றாவது மிக மிக முக்கியமானது கர்மம். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு நாடக வேஷத்தில் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. ஒரு சில பேர் டீச்சராக இருப்பாங்க, ஒரு சில பேர் டாக்டராக இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க, டிரைவராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலையில் வந்து இருப்பாங்க. குடும்ப தலைவனாக இருப்பாங்க, குடும்ப தலைவியாக இருப்பாங்க. அது கூட வேலை தானே. ஒரு குடும்ப தலைவி அவங்களோட வேலையை செஞ்சால் தானே குடும்பம் நடக்கும். இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்குது. அந்த கர்மத்திலையும் நம்ம வந்து தோற்றுறக்கூடாது. நம்ம ஏற்றிருக்க அந்த நாடகம், அந்த வேஷத்தை முடிஞ்ச வரைக்கும் நியாயமாக நம்ம நடிச்சுட்டு போயிடணும். அந்த வேஷத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம உண்மையாக இருந்துட்டு போகணும். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், யாருக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம, முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏற்றிருக்க அந்த வேஷத்தை, நம்ம செய்கிற வேலையை ஆத்மார்த்தமாக செஞ்சுட்டு போயிடணும். இப்போ நம்மளோட சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுறவர்லேருந்து ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம சேனல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒவ்வொரு வேலையை வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வேலை உயர்ந்தது, இந்த வேலை தாழ்ந்தது, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம செய்கிற வேலையை நம்ம ஏற்றிருக்கோம். ஒவ்வொரு நாடகம் நாடகத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் நடிக்கிற மாதிரி நம்ம நடிச்சிட்ருக்கோம். நம்மளோட அந்த ஒரு வாழ்க்கையை முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக வாழ்ந்துட்டு போயிடணும். நம்மளோட கர்மத்தை நம்ம சரியாக செஞ்சிடணும். இல்லை என்னால் இந்த கர்மத்தை செய்ய முடியாது அப்படின்னா நம்ம நம்மளோட இந்த நாடக வேஷத்தை கலைச்சிட்டு எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு சன்னியாசியாக நம்ம என்ன பண்ணோம், காட்டுக்கு போயிடணும். இல்லை நான் குடும்ப வாழ்க்கையில் இருப்பேன், ஆனால் என்னோடய வேலையை சரியாக செய்ய மாட்டேன் அப்படின்னா இது ஆன்மீகத்துக்கு உகந்தது கிடையாது. இது எப்படி குடும்ப வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தப்படுத்துகிறீங்க? ஒருத்தர் ஆன்மீகத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அவரோட லௌகீக வாழ்க்கையிலையும் இந்த பௌதீகமான வாழ்க்கையிலையும் அவங்க வந்து தோற்று போயிடக்கூடாது.
இரணியகசிபுவோட மகன் பிரகலாதன் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்ப பன்னிரெண்டு வயது தான் அந்த பாலகனுக்கு. பன்னிரெண்டு வயது பாலகன் ஒரு நாட்டையே நல்ல முறையில் ஆட்சி புரிந்தார். அதே மாதிரி தான் ராமபிரானோட மகன்கள் லவ குசன், அவங்களுமே இளம் வயதிலேயே அரியணை ஏறினாங்க. அவங்களும் நல்ல முறையில் ஆட்சி செய்தாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்மளோட வயதோ நம்மளோட திறமையோ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்மளோட அந்த ஆன்மீக வாழ்க்கையில் நம்ம போகும்போது நமக்கான அந்த சக்தி நமக்கு நம்ம கடவுள் வந்து கொடுத்துருவார். அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டு அதை செய்ய முயற்சி பண்ணோன்னா அதற்கான தகுதியை நம்ம நம்மளே வளர்த்துக்க முடியும். இறைவனோட அனுகிரகத்தால் நம்மளோட வேலையை நம்ம சரியாக செய்ய முடியும். அதை விட்டுட்டு நம்ம இந்த கருமத்தை சரியாக செய்ய மாட்டேன் அப்படின்னு ஆன்மீகத்தை கையை காமிச்சிட்டு நம்ம விலகிக்க முற்படுறோம் அப்படின்னா அது தவறான ஆன்மீகம். நம்ம வந்து ஒரு சாக்கு, நம்ம நம்ம மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு பகடக்காயாக இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்துகிற மாதிரி. அதனால் இந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு என்னால் ஆன்மீகத்தில் சரியாக செய்ய முடியலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இந்த ஆன்மீக வாழ்க்கையில் போயிட்டுருக்கோம், இல்லை ஆன்மீக வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம். இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். நாளைக்கு நீங்களும் நானும் யாருமே எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியாக காட்டுக்கு போக போகிறது கிடையாது. அப்படி இருக்கிற நம்ம இந்த மூன்று விஷயத்தையும் கடைபிடிக்கணும். இந்த கர்மம் அப்படின்னு சொல்கிறதுல மட்டும் ஒரு இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். இதில் முக்கியமாக இந்த வயதானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதாவது இறைவனோட சேவையை செய்வதற்கும் இந்த சாதனம் செய்வதற்கும் அவங்களோட கர்மமே என்ன, இறைவனுக்காக அர்ப்பணித்து மீதம் இருக்க நாட்களை அவங்க அதுக்காக மட்டும் பயன்படுத்தலாம். அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விலகி, அதாவது அவங்க குடும்பத்தோடையே வாழ்ந்துக்கிட்டே இறைவனுக்காக நேரத்தை செலவு அதிகமாக செய்யலாம். அவங்களோட கர்மத்தையே இறை சேவையாக மாற்றிக்கொள்வதற்கும் அற்புதமான வாய்ப்பு அவங்க முன்னாடியே இருக்கும். அதை அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லைன்னா மீண்டும் மீண்டும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனையும் வேதனையும் இப்படி சுமந்துக்கிட்டே தான் நம்ம வந்து இருக்கணும். யாரும் தவறாக எடுக்க வேணாம். நமக்கு சாய் குடும்பத்தில் நிறைய பெரியவங்க இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ எங்கள் அம்மா கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க பெற்ற குழந்தைகளுக்காக, எனக்காக, என் கூட பிறந்தவங்களுக்காகன்னு ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்கிறத தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். வளர்த்துட்டீங்க, ஆளாக்கிட்டீங்க, அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் மீதம் இருக்க நாட்களை நிம்மதியாக வாழ்வதற்கு என்னமோ அதை செய்யுங்க. அதாவது இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிவிட்டு மீதம் இருக்க நாட்களில் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களோட வாழ்க்கையை இறை சேவைக்காக அர்ப்பணித்துட்டு நிம்மதியாக இருங்க. அப்படி இருந்தோம் அப்படின்னா யார் என்ன அவங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு தேவையில்லாத குழப்பங்களும் சஞ்சலங்களும் வராமல் இருக்கும். எல்லாரும் ஒவ்வொருத்தரோட கர்மாவை சுமந்துக்கிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நான் என் கர்மாவை, நீங்கள் உங்களோட கர்மாவைன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்ம வினையை சுமந்துக்கிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். யாரோட வாழ்க்கையும் யாரும் மாற்ற முடியாது. அது அது நடந்து தான் தீரும்.
நம்ம இறைவன்ட்ட ஒப்படைச்சிருவோம், அவர் பார்த்துக்குவார். நம்மளோட கடமையை முடிச்சிட்டோம், குழந்தைங்களை வளர்த்துட்டோம், ஆளாக்கிட்டோம், இனிமேல் அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க அப்படின்னு கொஞ்சம் விலகி இருப்பதற்கு முயற்சி செய்து மீதம் இருக்கும் நாட்களை, அதாவது இந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இந்த வயோதிக வாழ்க்கையை முடிஞ்ச வரைக்கும் மன நிம்மதியாக பயனுள்ள வகையில் செலவு செய்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. என்னோட அம்மாவுக்கு நான் என்ன சொல்லணுமோ அதை தான் இந்த பதிவில் சொல்கிறேன். உங்களுக்கும் அதே தான். அதாவது நம்ம சேனல் பார்த்துட்ருக்க வயதான பெரியவங்களுக்கு யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். சரி, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கு பிறந்தநாள்னு பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பிரார்த்தனா பாப்பாவுக்கு ஏழாவது பிறந்தநாள். பிரார்த்தனா பாப்பாவுக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். பிரார்த்தனா குழந்தையோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த மாரீஸ்வரி ரஞ்சன் அம்மாவுக்கு மாரீஸ்வரி ரஞ்சன் அம்மாவுக்கு அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள். அம்மாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.